Nilgiri உதகையில் நடைபெற்று வரும் பல்வேறு வளர்ச்சிப் பணிகளை நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ.ராசா நேரில் ஆய்வு மேற்கொண்டார். நீலகிரி மாவட்டம் உதகை, குன்னூர், கூடலூர் ஆகிய பகுதிகளில் நடைபெற்று வரும் பல்வேறு வளர்ச்சிப் பணிகளை நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். இதனைத் தொடர்ந்து இன்று உதகை அருகே எமரால்டு பகுதியில் கட்டி முடிக்கப்பட்டு செயல்பட்டு வரும் அரசு மருத்துவமனையினை பார்வையிட்டார். இதனைத் தொடர்ந்து உதகை மத்திய பேருந்து நிலையம் அருகே 2.17 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு வரும் அறிவியல் பூங்காவை அமைக்கும் பணிகளையும் பார்வையிட்டார். இதனைத் தொடர்ந்து உதகை நகராட்சி தினசரி சந்தையில் முதல் கட்டமாக புதிதாக கட்டப்பட்டு வரும் அதிநவீன பார்க்கிங் வசதியுடன் கூடிய தினசரி நகராட்சி கடைகளை பார்வையிட்டு கடைகளை வியாபாரிகளின் பயன்பாட்டிற்கு வழங்க கட்டுமான பணிகளை துரிதப்படுத்துமாறு நகராட்சி அதிகாரிகள் மற்றும் ஒப்பந்ததாரரிடம் தெரிவித்தார்.
அம்மா, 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 கொஞ்சம் பின்னாடி.
ನಾರಾಯಣ ಎತ್ತಿಗೆ ಸ್ವಲ್ಪ ದಾರಿ.
அது என்ன பண்ணலாம்னு ஒரு
13.
அதை என்ன பண்ணலாம்?
பண்ணிடலாம், ஏதோ ஒரு டிஃப்ரெண்ட்டாக.
இந்த பக்கம் வந்து கிளாஸ்ல அடைக்கணும்.
ஆமாம், அது அப்படி வரலாங்கண்ணா.
உள்ள இடம் இருக்கா?
உள்ள இடம் இருக்கு. இது வந்து ஒரு ஃபவுண்டன் வந்துருங்க ஆமாம், பழைய ஃபவுண்டன்.
இந்த இடத்துல.
பழைய ஃபவுண்டன் அப்படியே கன்வெர்ட் பண்ணி. Stall, chicken stall.
ஓ, அது வேற பிளாக்கா?
அந்த பிளாக் அப்படியே ஏற்கனவே இருந்தது.
ஒரு பிளாக்
ஆமாம். பாதி கடைங்களே எம்பி தான்.
Second level.
ஆமாம், அந்த ஓடெல்லாம் எனக்கு ஆமாம்.
அதையும் இணைச்சிருவோமா? இது வாங்கிட்டு அதை வாங்கிட்டு அப்படியே இறங்கிடலாம்.
ஆமாம்,
இதெல்லாம் கடைங்களா?
இதெல்லாம் கடை. அதில் தான் கொஞ்சம் கடைகள் இருக்குது.